Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி Monday market மீன் சந்தையில் என்னென்ன மீன் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து வஞ்சிரம், நம்ம ஊரில் நெய் மீனுன்னு சொல்லுவாங்க இல்லை, அது வெட்டின பிறகு எவ்வளோ பால் பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மீன் 15 கிலோ வரும் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய மீன், துண்டு போட்டு தான் விற்கிறாங்க. கிலோ 400 ரூபா 500 ரூபா அப்படி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. பெரிய மீனுங்க, 15 கிலோனா எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். அப்புறமா இது வந்து மஞ்சப்பாறை, மஞ்சள் பாறை. சின்ன மீனும் இருக்குது, சீலா மீன், கிளாத்தி மீன். இன்றைக்கி நான் ஒரு கிளாத்தி மீன் ஸ்பெஷலாக பார்த்தேன். பனங்கிளாத்தின்னு சொன்னாங்க. அதுவும் இது மாதிரி தான் தோல் உரித்து எடுத்தாங்க. ஆனால் வந்து அதுக்கு தோலெல்லாம் வித்தியாசமாக இருந்துச்சு. நண்டு பாருங்கள், பெரிய சைஸ் நண்டு, கிலோ 400 ரூபாய் தான் இன்றைக்கி. நண்டு, கனவா, இறால் எல்லாமே 400 ரூபா, 450 ரூபா தான். சூரை வந்து இது ரெண்டெண்ணம் 200 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சூரையுமே பெரிய சூரை துண்டு போட்டு விற்றாங்க. கிலோ 150 ரூபா, 200 ரூபா அந்த மாதிரி. இறால் பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் ரோஸ் கலராக இருக்குது பார்த்தீங்களா, நல்ல இறால். எல்லா கடையிலையும் காலையில் மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மீன் வாங்கினா காலையில் போகணும். இது வந்து காலையில் 9 மணிக்கெல்லாம் எடுத்த வீடியோ. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. எந்த மீன் பார்த்தாலும் நமக்கு கண்ணுக்கு இதை வாங்கவா அதை வாங்கவா அந்த மாதிரி லெவலில் தான் இருந்துச்சு. நிறைய மீன் துண்டு போட்டு வச்சுருந்தாங்க. முள்ளந்தலையும் தனியாகவே கிடைக்கிது. துண்டு வந்து 100 ரூபா துண்டு இருக்குது, 400 ரூபா துண்டு இருக்குது. அது மாதிரி சைஸ் சைஸாக போட்டு வச்சுருந்து. இது சீலா மீனும் பெருசாக இருந்துச்சு பாருங்கள். சீலா மீனும் துண்டு போட்டு வச்சுருக்காங்க. நண்டு இது கிலோ 400 ரூபாய் தான். சுண்ணாம்பு வாழையுமே வந்திருந்து இன்றைக்கி. ரொம்ப பெரிய சைஸ் இல்லைனாலும் சின்ன சைஸும் கிடையாது. பாறையில் சின்ன பாறை, அயலை, கண்ணங்கொழிச்சாலை, நெத்திலி எல்லாமே இருந்துச்சு. இந்த சின்ன குறு மீனெல்லாம் 50 ரூபாய். பெரிய மீன் தான் விலை வந்து வித்தியாசம் ஆகும். இந்த இறால் பார்த்திங்களா, வேறு சைஸ் இறால். இனி நான் போகிறப்ப இறாலுக்கெல்லாம் தனித்தனி பேர் வச்சுருக்காங்க. டைகர் இறால் என்னென்னமோ பேர் வச்சுருக்காங்க. நான் என்னென்னு கேட்குறேன். கனவாய்க்குமே நிறைய பேர் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஒருத்தங்க ஊசி கனவாயெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு வித்தியாசம் எனக்கு தெரியலை. ஆனால் இறால் நிறைய பார்த்தா தெரியுது நமக்கு, கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது, சைஸ்லையுமே வித்தியாசம் இருக்குது. இன்னும் இருக்கிற கனவா வந்து ஊசி கனவா கிலோ 400 ரூபாய், அரை கிலோ 200 ரூபாய் அப்படி தந்தாங்க. பாறை பாருங்கள் வித்தியாசமாக இருக்குது, நிறைய இருக்குது. சூரை இன்றைக்கி மலர் மேரி அம்மாவுமே நிறைய மீன் வச்சுருந்தாங்க. சூரை மீன் இருக்குது. ஒரு பெரிய கோழி மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோழி மீன் 400 ரூபா. அவங்கள்ட்ட விலை பேசி கூட வாங்கலாம். பக்கத்தில் பொன்னார பாறை இருக்குது. நம்ம சென்னவரை, இது அயலை, அயலையும் கண்ணங்கொழிச்சாலையும் வந்து ஒரு விதம் ஒன்று மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து கண் பெருசாக இருக்கும், அதில் அரமும் இருக்கும். இந்த அயலை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கழுவுறது ஈஸி. இதில் அவ்வளோ செல்லு அரை எதுவுமே இருக்காது. மீனெல்லாம் எந்த மீனை பார்த்தாலும் நல்லா இருந்துச்சு. இந்த கனவா, சின்ன கனவா பார்த்தீங்களா, அதனால் கூறு 50 ரூபாய்க்கு தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ட்ரேயில் இருக்க அவ்வளோவுமே 200 ருபீஸ்க்கு தந்துடுவாங்க. இந்த இதுதான் அயலை. அயலை எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். ரெண்டெண்ணா 100 ரூபாய் தான். ஆனால் பேசி வாங்கலாம். நம்ம நிறைய சேர்த்து வாங்கினா எக்ஸ்ட்ராவும் போட்டு தராங்க. கொசுறு தாரதில் மலர்மேரி அம்மாவே விட்டால் கிட்டாது. நம்ம 100 ரூபாய்க்கு வாங்கினாலே ஒரு மீன் எக்ஸ்ட்ரா எல்லாம் தராங்க. இது வந்து ஒரு பாறை, ஒரு வெரைட்டி வாட்டப்பாறை அப்படி என்னமோ சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். வட்டார பாறையா வாட்டப்பாறையா அப்படி சொன்னாங்க. பெருசு, அவங்களால தூக்கவே முடியலை. அந்த பெருசு வச்சிட்ருக்காங்க. தலையை தூக்குறாங்க பாருங்கள், ஆனால் அவங்களால தூக்க முடியலை, அந்த அளவுக்கு அது பெருசு. இதுவுமே கிலோ 400 ரூபாய் தான். இவங்க ஒரு பெரிய சீலா வெட்டிட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு பெரிய சீலா மீன் சொல்லியிருக்காங்க. கோவாஞ்சி என்னென்னமோ பேரில் சொல்கிறாங்க. எங்கள் ஊரில் சீலா தான் சொல்லுவாங்க இதை. இந்த சின்ன மீனுமே கூறு 200 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.